நான் அவனை சாகடிக்கலையே. ஆஹா, ஆனா செத்து போயிருக்கான். அங்க என்ன நடந்திருக்கும் புரியலையே.
நான் டேவிட் பேசுறேன்.
டேவிட், Vijay பாம்பு கடிச்சு செத்துட்டான்.
Vijay பாம்பு கடிச்சு செத்துட்டானா? What? Vijay பாம்பு கடிச்சு செத்து போயிட்டானா?
ஆமா டேவிட், நம்ம நாகமணி வச்சோமே அந்த கல்லு வச்ச மாடலிங் பொண்ணு கூட தான் அவன் கடைசியா போனான். எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க சீக்கிரம் வாங்க.
ஏய் ஜெகன், முதல் முறையா உங்களை யூனிஃபார்ம்ல பாக்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா எனக்கு வருத்தமா இருக்கு, போலீஸ் யூனிஃபார்ம்ல வர வேண்டியதா போச்சுன்னு. Vijay சாகடிச்ச குற்றத்துக்காக நான் உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். உன்னோட தான் கடைசியா போனதா பார்த்து அவங்க சொன்னாங்க. அவன் கார்ல ஏறினியா?
ஆமா.
அவன் கூட கெஸ்ட் ஹவுஸ் வரைக்கும் போனியா?
ஆமா.
அவன் சாகடிக்கப்படுற வரைக்கும் அவன் கூட இருந்திருக்க.
நான் யாரையும் கொலை பண்ணல, என்ன நம்புங்க.
நீ என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு நான் உன் ஜெகன் இல்லை, போலீஸ் ஆஃபீஸர் ஜெகன்.
ஓ, ஆபீசர். ஓகே.
அரெஸ்ட் பண்ணுங்க. காஃபி சாப்பிட்றியா? போ. சரி, இப்போ அதை சொல்லு, Vijay எதுக்காக கொலை பண்ண?
திரும்ப திரும்ப சொல்றேன், நான் கொலை பண்ணல.
சரி, உனக்கு தெரியாம அங்கே ஏதாவது நடந்திருக்கலாமா?
நான் என்ன சின்ன பொண்ணா? இல்ல நான் விவரம் தெரியாதவளா?
மானசா புரிஞ்சுக்க, கொலை நடந்திருக்கு. கொலை நடந்த இடத்துல நீ இருந்திருக்க. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் சாட்சிகளும் எல்லாம் உன்னதான் குற்றவாளியை காட்டுது. அதனாலதான் உன்னை விசாரிக்க வேண்டிய நிலைமை எனக்கு.
சார்.
என்ன?
இந்தாங்க சார் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்.
Vijay பாம்பு கடிச்சு செத்ததா ரிப்போர்ட் வந்திருக்கு. நீங்க போலாம்.
சார்.
சாரி மானசா.
நீங்க போலீஸ் ஆபீசர் தானே? என் பேரை மிஸ் மானசான்னு மரியாதையா சொல்லுங்க. எப்படி வேணாலும் கூப்பிடுறதுக்கு நான் உங்க காதலியும் இல்ல பொண்டாட்டியும் இல்ல. அண்டர்ஸ்டாண்ட்?
இன்னைக்கு அந்த இன்ஸ்பெக்டர் கையில கால்ல விழுந்தாவது உங்களை காப்பாத்துறேன்.
அதுக்கு தானே ஒன்னா கூட்டு வந்தது. பொண்ணுன்னா பேயே இறங்கும்பாங்க, இன்ஸ்பெக்டர் இறங்க மாட்டாரா என்ன? என்னடா சொல்ற?
Correct boss.
Madam, நீங்க எப்படி இங்க? எப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீங்க டிஸ்சார்ஜ் ஆனீங்க?
நீங்க யாருன்னு தெரியலையே.
நான் ஒரு மடையன்.
பாஸ், நம்ம வீக்னஸ் நம்மளே காட்டிக்கூடாது.
ஏய் சும்மா, போன வாரத்துல நைட்ல ரோட்ல அடிபட்டு கிடந்தீங்க. நாங்க தான் உங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம்.
அந்த நிலைமையில நீங்க பொழைக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன். இருந்தாலும் நீங்க பொழைச்சிட்டீங்க. எங்கேயோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் மச்சம் இருக்கு.
என் உயிரை காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks sir. ஆமா, நீங்க எங்க இங்க?
அத நான் சொல்றேன். என் மாமாவும் இந்த எடுபொடியும் சும்மா இருக்காம பம்பள போய் மாட்டிக்க வேண்டியது, அப்புறம் டெய்லி கையெழுத்து போட ஸ்டேஷனுக்கு வர வேண்டியது.
கையெழுத்து கை நாட்டுன்னு சொல்லி அவமானப்படுத்தாத. ஆட்டோகிராப்னு டீசெண்டா இங்கிலீஷ்ல சொல்லு.
நீங்க சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கீங்க.
இந்த சிரிப்பு ஒரு வேஷம். நான் உண்மையிலேயே சந்தோஷமா இருந்து ரொம்ப நாளாச்சு. நான் ஒன்னு கேட்டா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே?
ஆட்டோவுக்கு 50-100 கேட்க போறீங்களா?
இல்ல, என் மனசு அமைதிக்காக உங்க கூட கொஞ்ச நாள் இருக்கலாமா? ஜஸ்ட் பேயிங் கெஸ்டா தான்.
கேட்கணுமா? தாராளமா வந்து தங்குங்க.
வாங்க, வந்து தங்குங்க. அப்பதான் உங்களுக்கு சேஞ்ச் கிடைக்கும், எங்களுக்கு நிறைய சேஞ்ச் கிடைக்கும்.
இங்கே இருங்க, கையெழுத்து போட்டு வந்தேன்.
வேண்டாம் வேண்டாம், ஏசி எனக்கு வேண்டியவர் தான், நான் பாத்துக்கிறேன். வாங்க போலாம்.
ஆஹா, உங்களுக்கு ஏசியே வேண்டியவர்னு கேள்விப்பட்ட உடனே என் மனசே ரொம்ப குளிர்ச்சி ஆகி போச்சு.
வாங்க போறேன்.
பாஸ், நாகமச்சம்ல ஒரு கண்ணியை காட்டுற கண்ணியை காட்டுன்னு நீங்க தண்ணியை காட்டினதான் மிச்சம். இந்த முறையாவது அந்த கனவசாமியாரை பார்த்தா நீங்க சும்மா விடக்கூடாது. அந்த நாகமச்சமுள்ள பொண்ணு எங்க இருக்குன்னு கேட்டே ஆகணும்.
சொல்லலைன்னா விட மாட்டேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. இந்த கட்டையை கொஞ்சம் சாட்சி கனவு காண்றேன்.
சாய்ங்க சாய்ங்க. எங்க பாக்குறாரு?
ஐயா என்னமா படம் எடுத்திருக்கா, 100 நாள் ஓடும் போல இருக்கு.
சாமி,
யாராம என்ன டிஸ்டர்ப் பண்றது?
நான் தான் சாமி பச்சிராஜா, உங்க பக்தன்.
ஐயோ நீயா, என்ன வேணும்?
அதான் சாமி, அந்த நாகமச்சம் இருக்கிற பொண்ணை பத்தி.
ஐயோ ஏன்டா என்ன டென்ஷன் பண்ற? உன்னோட பெரிய ரோதனையா போச்சு. பட்லிகளோட சேர்ந்து பலான படம் பார்க்கும்போது தேவையில்லாம உள்ள நுழைஞ்சு குழப்பிக்கிட்டு இருக்க. மொத தர பொண்ணுங்களை பார்க்க நீ போன ஒர்க் அவுட் ஆகல. பொண்ணுங்களா உன்னை தேடி வரணும்னா நீ என்ன மாதிரி சாமியாரானா தான் முடியும். அதனால சாமியார போ, சாமியார போ, சாமியார போ.
ஓகே சாமி, அப்படியே பண்ணிடுறேன். என்னடா இது?
கனவு சாமியார் தான் உங்களை சாமியார் கிட்ட போட சொல்லியிருக்காரு.
அது அப்புறம் உனக்கு தெரியும்?
எங்கேயோ துப்புரச்சு உங்க கணத்துல விழும்போது அவர் சொல்றது என் காதுல கேட்காதா? என்ன பாஸ் நீங்க?
Hello, inspector Singam Sivakami here. எது முதுகு சாமியாரா? எங்க இருக்கான்? முதுகு சாமியார் இருக்காரா?
ஏய், 3 பொண்ணு ஒன்னா சேர்ந்து வந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்திருக்கா. போய் ஆஸ்கார் அவார்டு வாங்குற மாதிரி ஆக்ட் பண்ணு.
அம்சிக்கரையில ஆஸ்காரோட விக்கிறாங்க. ஐயோ, நல்லா நடிக்க சொல்லிட்டு கண்ணை மூட விட்டுட்டீங்களே. வாங்க வாங்க வாங்க. ஐயோ வாங்க பாசாமி,
உன் ரப்பர் வாயை மூடிக்கிட்டு அவங்கள கொஞ்சம் உட்கார சொல்லு.
சாமி உங்களை உட்கார சொல்றாரு. உட்காருங்க உட்காருங்க.
சுவாமி, உங்கள் பெயர் ஏன் முதுகு சாமி என்றாயிற்று?
அத நான் சொல்றேன், நான் சொல்றேன். பொதுவா பாத்தீங்கன்னா சில சாமியாருங்க முகத்தை பார்த்து குறி சொல்லுவாங்க, கையை பார்த்து குறி சொல்லுவாங்க. எங்க சாமியார் கொஞ்சம் வித்தியாசமானவர், அதான் முதுகு பார்த்து குறி சொல்றாரு.
ஓ அப்படியா?
ஆமாங்க, அப்படிதாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
சத்தியமா ஆகல. ஏன் கேக்குறீங்க?
எங்க சாமியார் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க முதுகு மட்டும் தான் பாப்பார்.
ஓஹோ, பாக்கட்டும் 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 பாக்கட்டும்.
மேடம், இந்த பில்லரை கொஞ்சம் திருப்புறீங்களா?
திருப்புறேன்.
சாமி, பார்ட்டி ரெடி, நீங்க பார்க்கலாம். சாமியார் பாக்குறாரு. உங்க புடவை ஸ்கிரீனை கொஞ்சம் டிஸ்போஸ் பண்ண முடியுமா?
அதுக்கு என்ன டிஸ்போஸ் பண்ண தானே வந்திருக்கேன்.
கீழே கீழே அது அது பாருங்க,
உத்து பாத்துக்கங்க. கண்ணு நல்லா இருக்கும் போதே நல்லா பாத்துக்கோங்க.
எதுக்கு சொல்றீங்க?
இல்ல, அதுக்கப்புறம் கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம கூட போயிடலாம்ல.
நாளைக்கு நடக்கிறது இப்பவே சொல்றீங்க. லேடி சாமியார், லேடி சாமியார்.
டேய், ஏரியா ஏக்கர் கணக்குல ரொம்ப பெருசா இருக்கடா.
நீங்களே என் ஏரியா கண்ட்ரோல்ல தானே இருக்கீங்க.
டேய் டேய், என்னடா ஒரு புள்ளிய கூட காணுமேடா.
ஆனா நான் புள்ளி வச்சுட்டேன்.
என்ன புள்ளி?
சூப்பர். நானும் விசில் அடிப்பேன்.
ஏடா டேய்,
வாங்க வாங்க, எல்லாம் வாங்க வாங்க.
ஐயோ அம்மா, அம்மா,
இந்த சிங்கம் சிவகாமி ஏரியால வந்து பொண்ணுங்க முதுகையா பாக்குறீங்க, முதுகையா பாக்குறீங்க, முதுகையா பாக்குறீங்க. ஏய், பேர் என்ன? பேர் என்ன?
பச்சி ராஜா மேடம்.
ஓ ஆஹா, ராஜா என்று பெயரை வைத்துக் கொண்டதால் தான் பெண்களின் புற முதுகை காட்டச் சொல்கிறாயோ?
மேடம், அனாவசியமா பேசாதீங்க.
எது?
மச்சம் இருக்கான்னு பார்க்கத்தான் முதுகு காட்ட சொன்னா எங்க பச்சி ராஜா.
முதுக பாக்குறதே தப்பு, இதுல மச்சத்தையா பாக்குறீங்க? ராஸ்கல், உங்களை உண்டையா?
அதுக்கு பதிலா என்ன அடிங்க? ஸ்டாப்.
ஏன்
கம்பால் அடிக்காதீங்க, உங்க காலால் அடிங்க.
உங்க உடம்புல எத்தனை மச்சம் இருக்கு நான் என்ன சொல்றேன்?
மேடம் முதுகுசாமி முதுக பேக்குறாங்க. திரும்பிட போது
இந்த சிங்கம் சிவகாமி ஏரியால வந்து இந்த வேலை எல்லாம் பண்ணுவீங்க. இனிமே முதுக பாக்குறதுக்கு கழுத்தே இருக்காது.
ஐயோ ஐயோ, மச்சம் என்ற அழக பாரியா.
என் பச்சி உடம்புல 14 மச்சம் இருக்கு. ஜூஸ் குடிச்சிட்டு வந்து கண்டினியூ பண்றேன் இரு. 8 ஆப்பிள், 4 தர்பூசணி.